நடிகை ஸ்ரீதேவிக்கு 2 மகள்கள் உள்ளனர். ஒன்று janhvi kapoor, மற்றொருவர் குஷி கபூர். sridevi தனது கணவர் போனி கபூரை திருமணம் செய்யும் பொழுது அவர் கர்ப்பமாக இருந்தார். பின்னர் திருமணத்திற்கு பிறகுதான் ஜான்வியை பெற்றெடுத்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்த மகளான குஷி கபூரை பெற்றார் sridevi. இருப்பினும் 2 மகள்களை தவிர ஸ்ரீதேவிக்கு இன்னொரு மகள் இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியுமா? ஸ்ரீதேவிக்கு janhvi kapoor மற்றும் குஷி கபூரை தவிர இன்னொரு மகளும் இருக்கிறார். sridevi பழிவாங்கும் அம்மாவாக நடித்த மாம் படத்தின் விளம்பரத்தின் போது தனது திரைமகள் சாஜல் அலியும் அவரும் அவரது 2 மகள்களும் மிக அழகாக இணைந்ததாக கூறினர். சாஜலின் தாயின் திடீர் மரணம் தன்னை உடைத்து விட்டதாகவும் தனது மகளின் படத்தை தன்னால் பார்க்க முடியவில்லை என்றும் அந்த நடிகை தன்னை தனது மகளாக கருதுவதாகவும் sridevi கூறியிருந்தார். அது குறித்து கூறிய நடிகை sridevi, சாஜல் எனது 3வது குழந்தை போன்றவர். இப்பொழுது எனக்கு மேலும் ஒரு மகள் இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன் என்று கூறியுள்ளார். இது குறித்து சாஜல் அலித்த கூறியது, துபாயில் நடந்த விருதுகள் விழாவில் நான் உன்னை மிஸ் பண்றேன் என sridevi மெசேஜ் அனுப்பினார். அவரிடமிருந்து எனக்கு வந்த கடைசி செய்திதான் அது. நான் படப்பிடிப்பில் இருந்ததால் அவருடைய அழைப்பை தவறவிட்டேன் என்று அவர் கூறியுள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.